Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழ் பற்றி தான். ஒருவர் இறந்து விட்டால், அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இறந்த நபருக்கு சொத்து இருந்தால் அந்த சொத்தை நீங்கள் நாளைக்கு விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு வாங்குபவர்கள் கட்டாயம் இறந்தவரின் வாரிசு சான்றிதழை கேட்பாங்க. ஏன்னா இறந்தவருக்கு இரண்டாவது மனைவி இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு தொடர்பின் மூலமாக திருமணத்தை மீறிய உறவின் மூலமாக அவருக்கு குழந்தைகள் இருக்கலாம். அவங்கெல்லாம் கூட வாரிசுகளாக சேர்க்கப்படுவார்கள். அவர் திருமணம் இரண்டு முறையற்ற திருமணம் செய்திருந்தால் அவங்க வந்து வாரிசாக சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த முறையற்ற பெண்ணிற்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த இறந்தவரின் முறையான வாரிசுகளாக கருதப்படுவாங்க. அதனால் யாராவது ஒருத்தர் சொத்தை வாங்கும்போது கண்டிப்பாக நினைப்பாங்க, வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து சொத்துக்கு உரிமை கொண்டாடினால் என்ன செய்வது அப்படின்ற பயத்தில் சொத்தை வாங்குபவர்கள் இன்றைய காலகட்டத்தில் கட்டாயம் வாரிசு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய சொத்தை வாங்க முன் வருவாங்க. நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், இதற்கு முன்பு நாங்கள் சொத்து வாங்கியிருக்கோம், அல்லது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு சொத்து வைத்திருந்தார், அந்த சொத்தை நாங்கள் இப்போ வாங்குகிறோம், ஆனால் 10 வருடத்திற்கு முன்பு அவங்க வாரிசு சான்றிதழை வாங்க மறந்துட்டாங்க, இப்போ போய் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாரிசு சான்றிதழை பெற வேண்டும் என்றால் இறந்த நபரின் இறப்பு சான்றிதழை பதிவு செய்திருக்க வேண்டும். அதாவது அவருடைய இறப்பை பதிவு செய்திருந்தால் மட்டும்தான் வாரிசு சான்றிதழை பெற முடியும் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். வாரிசு சான்றிதழை எங்கே விண்ணப்பிப்பது அப்படிங்கிறது தான் இது மெயின் கேள்வி. எங்கே விண்ணப்பிக்க போகிறோம்? தாசில்தார் அலுவலகம், நகராட்சி, மாநகராட்சி. இன்னொரு விஷயம், இந்த இடங்களில் தான் நார்மலாக இருக்கிறவங்க லீகல் சர்டிஃபிகேட் கேட்டு விண்ணப்பம் செய்யணும். ஒரு வேளை அவங்க இறந்த நபருக்கு முதல் தரப்பு வாரிசுதாரர்கள்னு சொல்லுவாங்க இந்து வாரிசுரிமை சட்டப்படி. அவங்கள யாரும் இல்லைன்னா அவங்களுடைய வாரிசுதாரர்கள் அப்படின்னு இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்களை நியமிக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தில் இருந்து வாரிசு உரிமை சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம வருவோம், இதை எப்படி விண்ணப்பிப்பது? மேற்கண்ட அலுவலகங்களில் ஆன்லைன் போர்ட்டல் இருக்குது, நீங்கள் அதில் விண்ணப்பம் செய்யலாம். இறந்த நபரின் இறப்பு சான்றிதழ் பதிவு செய்திருக்க வேண்டும் முதல்ல. அடுத்தது அந்த இறந்த நபர் எந்த தாலுகா ஆஃபீஸ்க்கு உட்பட்ட பகுதியில் வசித்தாரோ அங்கே தான் நீங்கள் விண்ணப்பம் செய்ய முடியும். குறைந்தது அவர் 6 மாத காலமாவது அந்த பகுதியில் வசித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய வாரிசுதாரர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுடைய பெயர், அவங்களுடைய வயது சான்று, அவர்களுடைய இருப்பிட சான்று, இவற்றிற்கெல்லாம் பேன் கார்டு, ஆதார் கார்டு, அது மாதிரி பாஸ்போர்ட் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, டிரைவிங் லைசன்ஸ், இது மாதிரியான ஆவணங்களையும் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்த பிறகு வருவாய்த்துறையிலிருந்து ஒரு ஆய்வாளர் மற்றும் அல்லது விஏஓ ஆஃபீஸர், இவங்க உங்கள் பகுதியில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா நிஜமாவே இவங்கெல்லாம் இவங்களுக்கு வாரிசுதாரர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க ஒரு கன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் மாதிரி தாசில்தார் அலுவலகத்தில் கொடுப்பாங்க. அதன் பிறகு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30 நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு நீங்கள் விண்ணப்பித்த பிறகு வாரிசு சான்றிதழ் கிடைத்துவிடும். வாரிசு சான்றிதழால் என்னென்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் அரசு வேலையில் இருந்தால் அவங்க கருணை அடிப்படையில் ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக இறந்த நபருடைய வாரிசுதாரர்களுக்கு தான் கொடுப்பாங்க இல்லைங்களா. அதனால் வாரிசு சர்டிஃபிகேட் இந்த சமயத்தில், இந்த மாதிரியான சமயங்களில் கட்டாயம் தேவைப்படுகிறது. அடுத்தது என்னது, பிஎஃப் இருக்கும், கிராஜுவிட்டி இருக்கும். சில பேர் பேங்க்கில் நாமினிஸ் யாருன்னே எழுதாமல் விட்டுருப்பாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகளில் அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை ஆப்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் போயிட்டு நான் தான் அவருடைய வாரிசுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முறைப்படி வாரிசுதாரர்களுடைய சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். ஒரே வாரிசாக இருந்தால் அந்த ஒரு நபர் சென்று சென்று ரெக்வஸ்ட் பண்ணாவே பேங்க் அக்கௌண்ட் அக்சஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் 4-5 வாரிசுதாரர்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக எல்லோருடைய கையொப்பம் பெற்றுவிட்ட பிறகு தான் அவங்க உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டையோ இல்லை அல்லது இறந்த நபருக்கு ஒரு சேலரி வர வேண்டியிருக்கு, அவங்களுடைய சேலரியை எந்த அக்கௌண்ட்டில் பதிவு செய்வ, எந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் செய்வது அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கும்போது முறையான வாரிசுதாரர்கள் 5 நபர்கள் இருந்தால் 5 நபர்களுடைய கையெழுத்து பெற்ற பிறகு தான் கொடுப்பாங்க. 6 நபர்கள் இருந்தால் 6 நபர்களுடைய கையெழுத்து பெற்ற பிறகு தான் கொடுப்பாங்க. அதனால் நிச்சயம் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் இந்த காலகட்டத்தில் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் இல்லாமல் இறந்தவர் நபரின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்தை பரிமாற்றம் செய்வதோ அல்லது அவர் பெயரில் இருக்கக்கூடிய பற்றாவை மாற்றம் செய்வதோ அல்லது அவர் பெயரில் இருக்கக்கூடிய பணங்களை மாற்றி எடுத்துக்கொள்வதோ இதை விட முக்கியமாக ஓய்வூதியம் போன்றவற்றை முறைப்படி யாருக்கு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் இருக்கும் போதும் இந்த லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்ஸ் உதவியாக இருக்கும். அதனால் யாராவது உங்களுக்கு நிறைய பேர் இது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, ஆனால் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்பவே அவசியமானது. இது எல்லோரும் சப்போஸ் யாராவது வாங்க மறந்திருந்தாலும் வாங்கி வைத்துக்கொள்வது நலம் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.